Good morning students. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு முழுமை பெறா பதிவேடுகளில் பயிற்சி கணக்கு 11. பின்வரும் விவரங்களிலிருந்து அவ்வாண்டில் மேற்கொண்ட மொத்த விற்பனையை கண்டறியவும். ஓகேவா? மொத்த விற்பனையை கண்டறியவும் கேட்டாங்க. அவ விற்பனை அப்படின்னா நம்ம நிறுவனம் விற்றுருக்கோம், அதில் காசு கொடுக்காம பல பேர் இருந்திருப்பாங்க. அவங்க தான் நமக்கு கடனாளிகள். யாரெல்லாம் காசு கொடுத்துட்டாங்களோ அதை விட்டுறணும். யாரெல்லாம் காசு கொடுக்கலையோ, ரொக்கம் கொடுக்காம இருக்காங்களோ அவங்க தான் கடனாளிகள். அப்போ நம்ம அந்த கடன் விற்பனையை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? கடன் விற்பனையை கண்டுபிடிக்கணும். மொத்த விற்பனையும் கேட்டாலே இப்போ நம்ம கடன் விற்பனை எவ்வளோ? இங்கே பாருங்கள், 2018 ஜனவரி 1 அன்று கடனாளிகள் 1,30,000. அவ்வாண்டில் கடனாளிகளிடமிருந்து பெற்ற ரொக்கம். அப்போ நம்மகிட்ட நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதில் கொஞ்சம் பேர் என்ன பண்ணியிருக்காங்க, பணம் கொடுத்துருக்காங்க. சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம ப்ராடக்ட் பிடிக்கலன்னு சொல்லிட்டு விற்ற பொருளை திருப்பியிருக்காங்க. அப்போ அது விற்பனை திருப்பம். கொஞ்சம் பேர் கொடுக்கவே இல்லை. ஸோ அது வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ அது வந்து வாராக்கடன் ஆகிடுச்சு. அதே மாதிரி தொடக்க இருப்பு, இது இறுதி இருப்பு. இது என்ன ரொக்க விற்பனைன்னு போட்டிருக்காங்க. அப்போ நம்ம கடனாளிகளை கண்டுபிடிக்க போகிறோன்றப்ப இந்த ரொக்க விற்பனையை எடுத்துக்கவே கூடாது, கணக்குக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. கடன் விற்பனை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த ரொக்க விற்பனையை போட்டு மொத்த விற்பனையை பார்க்கணும். ஓகேவா? சில பிள்ளைங்க என்ன பண்ணிடுறாங்க, இந்த ரொக்க விற்பனையும் சேர்த்து கணக்குள்ளே கொண்டு வந்து கணக்கை தப்பாக்கிறீங்க. அப்போ இந்த ரொக்க விற்பனை கடனாளிகள்னு சொன்னாலே அவங்கள்ட்ட கொஞ்சம் பணம் வந்திருக்குன்னு சொல்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் வரணும். இந்த ரொக்க விற்பனை வரவே கூடாது. ரொக்கம் கொடுத்துட்டாங்க, நம்ம விற்றோம், ரொக்கம் கொடுத்துட்டாங்க, அப்புறம் ஏன் அவங்கள வந்து நம்ம இந்த இதில் காட்டணும் அப்படின்னா இந்த கணக்குக்குள்ளே காட்டக்கூடாது. கணக்கை முடிச்சுட்டு மொத்த விற்பனைக்கு இந்த ரொக்க விற்பனையை காட்டணும். சரியா? இந்த ரொக்க விற்பனையை மறந்தும் போய் கணக்குக்குள்ளே நம்ம கொண்டு வரக்கூடாது. இந்த கடன் விற்பனை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த ரொக்க விற்பனையை எடுக்கணும். ஓகேவா? கணக்குள்ளே போவோமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடனாளிகள் கணக்கு அப்படின்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டு. ஸோ அப்போ தொடக்க இருப்பு, கடனாளிகளையும் தொடக்க இருப்பு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1. அப்போ லெஃப்டில் போட்டுக்கோங்க 1,30,000 ரூபா. அடுத்தது அவ்வாண்டில் கடனாளியிடமிருந்து ரொக்கம் பெற்றது. இதுக்கு நேராக தொடக்க இருப்பு நேராக கடனாளியிடமிருந்து ரொக்கம் பெற்றது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4,20,000 ரூபா. அடுத்தது விற்பனை திருப்பம் இந்த சைடு தான். ஏன்னா கடனாளியிலிருந்து ரொக்கம், இந்த ஃபார்முலாவை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கடனாளியிலிருந்து ரொக்கம் பெற்றது, காசோலை பெற்றது, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது, அளித்த தள்ளுபடி, விற்பனை திருப்பம், வாராக்கடன். ஓகேவா? அப்போ விற்பனை திருப்பம் அந்த ஃபார்முலாவில் எல்லாத்தையும் போடணும்னு அவசியம் இல்லை. கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அந்தந்த இடத்துல போடணும். விற்பனை திருப்பம் ஒரு 35,000, வாராக்கடன் ஒரு 15,000. அடுத்தது இறுதி இருப்பு, இறுதி இருப்பு ஒரு 2 லட்சம். எல்லாத்தையும் போட்டிங்களான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. 4 1 5, 1 2 3 4 5. ரொக்க விற்பனையை இப்போ எடுக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ எந்த சைடு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் அதிகமாக இருக்குது. கூட்டிக்குவோமா? அதிகமாக உள்ள பக்கத்தை முதல்ல கூட்டிக்குவோம். 4,20,000 ரூபா, 35,000, 15,000, 2 லட்சம். கூட்டினீங்க அப்படின்னா 10க்கு 0, 1, 6 7 4 2 6, 6,70,000 ரூபா. இப்போ 6,70,000 ரூபா. ரெண்டு பக்கமும் அதே அமௌண்ட்டை போட்டுக்கணும். நேராக 6,70,000 ரூபா போட்டுக்கணும். அப்போ அதிகம் உள்ள அமௌண்ட்லேருந்து குறைச்சலாக உள்ள அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிக்கணும் இல்லையா? அப்போ 6,70,000 ரூபா இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் 1,30,000 இருக்குது. மைனஸ் பண்ணுங்கள். அதிகமாக உள்ள இடத்துலேருந்து குறைவாக உள்ள பக்கத்தை மைனஸ் பண்ணிங்கன்னா 0 0 0, 7ல் 3 போச்சுன்னா 4, 6ல் 1 போச்சுன்னா 5. அப்போ 5,40,000. இதுதான் வந்து கடன் விற்பனை. இது என்னது? கடன் விற்பனை. இதுதான் கணக்கு. கணக்கு முடிஞ்சிருச்சு. இந்த கணக்கு போட்டதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா ரொக்க விற்பனைன்னு சொல்லிட்டு, ரொக்க விற்பனை 4,60,000 ரூபா. ஓகேவா? இப்போ தாங்க இந்த ரொக்க விற்பனையை எடுக்கணும். நம்ம கணக்குக்குள்ளே எடுக்கக்கூடாது. கணக்கை முடித்து கடன் விற்பனையை கண்டுபிடிச்சிட்டு தான். இப்போ பாருங்கள், மொத்த விற்பனை, மொத்த விற்பனை சிக்கல் டு கடன் விற்பனை ப்ளஸ் ரொக்க விற்பனை. அப்போ மொத்த விற்பனை எப்படி வரும்னா, கடன் விற்பனை நம்ம இங்கே அதுக்கு நேராக வந்து 5,40,000 நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ப்ளஸ் ரொக்க விற்பனை வந்து ஒரு 4,60,000 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கூட்டி பாருங்கள், 5,40,000, 4,60,000 கூட்டினீங்க அப்படின்னா அது 6 4 10க்கு 0, மிச்சம் 1, 6 4 10, 10 லட்ச ரூபா. அப்போ ரெண்டுத்தையும் கூட்டினீங்க அப்படின்னா என்ன வரும்? 10 லட்ச ரூபா நமக்கு மொத்த விற்பனை.
இப்போ மொத்த விற்பனை is equal to 10 லட்சம். ஓகேவா? உங்களுக்கு வந்து தெளிவாக நீங்கள் தைரியமாக கணக்கை போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கணக்கு வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா கேளுங்க. நான் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா கண்டிப்பாக கேளுங்க. Thank you student.